நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுதுமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலுமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க, 6 பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. இன்னும் மடி லூஸ் இருக்குதுங்க. இன்னுமே நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு jersey யில் ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. 6 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி தவறு இல்லாத மாடுங்க. மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் ஏதாவது உங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 48,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. 6 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. 48,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் இது போல் கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதியிலிருந்து. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை கூட செக் பண்ணி பாருங்கள். சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.